அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம இட்லி ரவை ஜவ்வரிசியை வச்சு ஒரு சூப்பரான டிஃபனும் சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் அளவுக்கு இட்லி ரவை எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இட்லி ரவை எடுத்து வச்சுருக்கேன். கால் டம்ளர் வந்து ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ரெசிபிக்கு. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம ஜவ்வரிசி எடுக்கிற அளவு தயிர் எடுத்துக்கணும். நம்ம கால் டம்ளர் ஜவ்வரிசி எடுத்தோம் இல்லையா, கால் டம்ளர் வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம். இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கேன். அரை டம்ளர் இட்லி ரவையை சேர்த்துடலாம். இதோட கூடவே ஜவ்வரிசி, கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிடலாம். தயிரையும் சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு தயிரை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அப்புறமா தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், தயிரோடு சேர்த்து கலந்ததுக்கப்புறம் கெட்டியாக தான் இருக்குது. அதனால் நம்ம இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ரவை சேர்த்து நம்ம பண்ணுறோம் இட்லி ரவை ஊற ஊற நல்லா திக்காகும். தேவையான அளவு தண்ணியை விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கலாம். டைம் ஆக ஆக நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். ஊறி மூடி வச்சுருவோம். அஞ்சு மணி நேரம் கிட்டே இது ஊறணும். நம்ம வந்து இப்போது சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பாருங்கள், குக்கரில் இன்றைக்கி நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இதோட கூடவே நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும், நெய்யும் நல்லா உருகி ஹீட்டாகி வரட்டும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு லேசாக வெடிக்க ஆரம்பித்ததும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். தாராளமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, பெருங்காயம் மணத்தோட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் மீதி எல்லாத்தையுமே சேர்க்க போகிறேன். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கேன். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் நான் கீரி போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பச்சை மிளகாலாம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் நான் வரிசையாக காய்கறிகள் எல்லாத்தையுமே சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் சேர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க வெங்காயத்தை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் மீதி காய்கறிகள்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறிகள் எல்லாமே உங்களோட ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி ஆனியன் சேர்க்காம தான் பண்ணுறேன். நான் இப்போ கேரட், பீன்ஸ் சேர்த்துருக்கேன். கூடவே பட்டாணி, தக்காளி பழமும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கையும் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நானே சேர்த்துருக்கேன். இப்போ இதோட கூடவே எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சவு சவு வேணும்னாலும் சவு சவு கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். சைட் டிஷ்க்கு மொத்தமாக தேவையான அளவு உப்பை இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலந்ததும் இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்துட்டு நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி வச்சுருங்க. விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வந்து ரெடி ஆகட்டும். காய்கறி ரொம்ப குழைய வேண்டாம், ரெண்டு விசில் போதும். அது ரெடியாகிறதுக்குள்ளே இங்கே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம காய்கறிகளோடையே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியை விட்டு நல்லா கெட்டியான பேஸ்ட்டாக இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. காய்கறிகள் எல்லாமே பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே கொஞ்சமாகவும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. அவ்வளோதான், நம்மளோட ஒயிட் குருமா தயாராயாச்சு. சிம்பிளான மெத்தடில் ஒயிட் குருமா, அதுவும் ஒன் பாட் ரெசிப்பியாக பண்ணியாச்சு. Side dish ready. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இட்லி ரவை, ஜவ்வரிசி, கடலைப்பருப்பு எல்லாமே பாருங்கள் தயிரில் எவ்வளோ பர்ஃபெக்டாக ஊறி வந்திருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். டக்குன்னு தண்ணி விட்டுற வேண்டாம். இன்றைக்கி நம்ம எல்லாமே சேர்த்து இட்லி தான் பண்ண போகிறோம். அதனால் அந்த கன்சிஸ்டன்சியே போதும், கெட்டியாகவே இருக்கட்டும். இப்போ இதில் தாளித்து கொட்ட போகிறோம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம், இதோட கூடவே வாசனைக்காக இஞ்சி பச்சை மிளகா ரெண்டுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இஞ்சி வாசனைக்கு போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து விட்ருங்க. இந்த மாதிரி தாளித்து போட்டு இட்லி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க சேர்க்காம டேரெக்டாக கூட பண்ணலாம். தாளித்து சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். தாளித்ததை அப்படியே இந்த பேட்டரில் ஆட் பண்ணிடலாம். கூடவே வந்து நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி அதையும் சாப் பண்ணி வச்சதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இதுவே கரெக்டாக இருக்கும். அப்படியே எடுத்து நம்ம இட்லி விட்டுறலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னு நினைக்கிறவங்க லைட்டாக வேணால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேணால் தண்ணியை விட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. எங்களுக்கு சரியாக தான் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே இட்லியாக விட வேண்டிதான். இட்லி பிளேட்ஸ் எல்லாத்துலேயுமே பாருங்கள் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு இட்லி பிளேட்ஸில் தான் இன்றைக்கி விட போகிறோம். மெதுவாக எடுத்து விட்டுக்கலாம். ஒரு கரண்டி எடுத்து அப்படியே விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் கன்சிஸ்டன்சி. இட்லி வந்து ரெடியாகி வரும்போது நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். எல்லா பிளேட்ஸ்லேயும் நம்ம விட்டுக்கலாம்.
பாருங்கள், எல்லாத்துலேயுமே நம்ம இட்லியை விட்டு வச்சாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு இட்லி கிட்ட வந்திருக்கு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் ரெண்டு பிளேட்ஸையும் நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ரெடியாகி வரட்டும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு பிளேட்டையும் எடுத்து வெளியே வச்சுருக்கோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இட்லி எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுத்து லைட்டாக நீங்கள் ஸ்பூனை வச்சு எடுத்தாலே எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் அவ்வளோ அருமையாக வந்திருக்கு இட்லி. அழகாக அந்த இட்லி ரவையில் எல்லாமே பைண்ட் ஆகி இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக டிஃபன் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லா இட்லியுமே நல்லா வந்திருக்கு. இதே ரேஷியோவில் போட்டு பண்ணுங்கள். அரை டம்ளர் நீங்கள் இட்லி ரவை எடுத்தீங்கன்னா கால் டம்ளர் ஜவ்வரிசியும் அரை டம்ளர் தயிரும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உள்ளே நல்லா வெந்து வந்திருக்கு. சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணதோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். லைட்டாக அந்த ஜவ்வரிசியோட அந்த கடலைப்பருப்போட சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். Thank you.